இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி தனது பையனுக்கு இருப்பதற்கு வந்து வீடு இல்லை என பாக்கியாவிடம் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். மேலும் வந்து கோபி இப்போதைக்கு வந்து வீட்டை விட்டு துரத்தி விடாதாம், கொஞ்ச நாளைக்கு அவன் வந்து இங்கே இருக்கட்டும் என்று சொல்கிறார். அதன் பிறகு வந்து கோபி கோர்ட்டுக்கு வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுக்கிறார். ராதிகா வந்து தனியாக தானி முடிவெடுத்தா நீ ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களாவே வந்து அவருக்கு வந்து டிவோர்ஸ் கொடுத்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியும் அதனால் வந்து போக வேண்டாம் என்று கோபியை வந்து தடுக்கிறார். ஆனாலும் கோபி இல்லை, நான் வந்து போகத்தான் வேண்டும், ராதிகாவை நான் சந்திக்கல, சந்தித்து பேசணும் என கிளம்பி செல்கிறார். இதனால் வந்து அந்த மாயக்காரி வந்து என் பிள்ளையை என்ன பண்ணி விடுவாளோ என்று ஈஸ்வரி வந்து தனியாக இருந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். இதன் போது பாக்கியா தான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து செல்வதாக கிளம்பி செல்கிறார். இதைத் தொடர்ந்து வந்து நீதிமன்றத்துக்கு சென்ற கோபி அங்கே வந்து ராதிகாவை சந்திக்கிறார். கோபி பார்த்த ராதிகா அவரை வந்து நலம் விசாரிக்கிறார். மேலும் அவர் வந்து எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் மயுவை பற்றியும் கோபி வந்து விசாரிக்கிறார். ஆனாலும் வந்து மயுவை வந்து பார்க்க நான் இருக்கிறேன் தானே பெங்களூர்ல இருப்பதாகவும் கோபிக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்கிறார் ராதிகா. இறுதியில வந்து தன்னுடன் கதைத்தால் ராதிகா மனம் மாறுவார் என தனது வக்கீலிடம் கோபி வந்து பேசிக்கொள்கிறார். ஆனால் அங்கு வந்து நீதிபதி முன் வந்து தனக்கு இவருடன் வாழ விருப்பம் இல்லை, எனக்கு வந்து விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.